அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம டெல்லியிலிருந்தே தொடங்கிடலாம். அடுத்த கட்ட புலன் விசாரணை என்ன சொல்ல வருகிறது? பல அதிரும் தகவல்கள் காத்து கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் துருக்கிக்கு மிகப்பெரிய ஒரு சம்பந்தம் இருக்குது. துருக்கியில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் அங்கிருந்து சிலிப்பர்ஸ் எல்லாம் இதை பயன்படுத்தியிருக்காங்கன்னு ஒரு பகில் தகவல். நம்ம நேற்று நேற்று இல்லை முந்தானத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன். பங்களாதேஷ் எல்லை வழியில் நிச்சயமாக சம்மந்தம் இருக்குங்கன்னாங்க. இன்றைக்கி தெளிவாக சொல்லியிருக்காங்க. பங்களாதேஷுக்கும் இதுக்கும் பெரிய அளவுக்கு தொடர்பு இருக்குது, எல்லை பகுதியிலேருந்து கடத்தியிருக்காங்கன்ற மாதிரியான அடுத்த கட்ட தகவல் வந்திருக்கு. இந்த மாதிரி பல அதிரும் தகவல்களோட இன்றைய பதிவுகள், அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன, இன்றைய புலன் விசாரணைகள் என்ன, முடிச்சிட்டு அப்புறம் மற்ற தகவலை பார்த்துடலாம். ரொம்ப முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் ட்ரம்ப் பண்ணி வருது பாருங்கள், புடின் அவர்கள் டிசம்பர் அஞ்சாம் தேதி இந்தியாவுக்கு வரதான் வந்து ஒத்துக்கொண்டிருக்கிறார். அப்புறம் நிறைய நிகழ்வுகள் நம்ம பேச போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். டெல்லி குண்டுவெடிப்பு வழக்கு என்ஐஏ மிகப்பெரிய அளவுக்கான விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்திருக்காங்க. பல அதிரடி திருப்பங்கள் அடுத்தடுத்த தகவலாக ஃப்ளாஷ் நியூஸாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ நம்ம காலையிலேருந்து நடந்த நிகழ்வுகள் ஒன்று ஒன்றா பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு தகவல் என்ன வருதுன்னா, அந்த அதாவது டிராஃபிக் சிக்னலில் நின்றுட்டு இருக்கும்போது அந்த ஐ டுவெண்ட்டி கார் வெடித்து பிளாஸ்ட் ஆன பதிவுகள் ஃபஸ்ட்டு வந்தது. ஒவ்வொரு ஆங்கிளாக விட்டு வெளியிட்டிருந்தாங்க. அப்புறம் இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த சதித்திட்டம் தீட்டியதை வந்து மூன்று நாடுகளில் வந்து தொடர்பு இருக்குது. மூன்று நாடுகள் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு தொடர்பு இருக்குது. ஒன்று வந்து துருக்கியை சொல்கிறாங்க, இன்னொன்று வந்து பங்களாதேஷ் சொல்கிறாங்க, இன்னொன்று வந்து கத்தார் சொல்கிறாங்க. இது மூன்றில் இருக்கக்கூடிய ஒரு சில குழுக்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு சதி வேலைகள் செய்திருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம், குறிப்பாக துருக்கியில் இருக்கக்கூடிய பத்திரிகைகளே, ரொம்ப ப்ளீஸ் நோட் பண்ணிக்கோங்க, அண்டர்லைன் பாயிண்ட், துருக்கி இருக்கக்கூடிய பத்திரிகைகளே இந்த டெல்லி பிளாஸ்ட் நடக்கிறதுக்கு முன்பே அங்கே இருக்கக்கூடிய உளவுத்துறைக்கும் காவல்துறைக்கும் தெரிஞ்சு கண்டுபிடிக்க ட்ரை பண்ணாங்க. பட் முடியாமல் தான் வெடிச்சதுன்ற ஒரு தகவலை சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒன் இண்டியா பத்திரிகை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சின்ன பையன் கண்டுபிடிச்சிட்டான், அது எனக்கு ஆச்சரியமாக இருக்குன்னு சொன்ன விஷயம் தான் நான் நேற்று பதிவுல சொல்கிறேன், நான் இன்றைக்கும் சொல்கிறேன். பாருங்களேன் ஊடகம் எந்த அளவுக்கு இருக்குன்றது. அப்புறம் பாதிக்கப்பட்ட மக்களை பிரதமர் மோடி அவர்கள் நேரில் போய் சந்தித்திருக்கிறார். அப்புறம் இந்த கேஸ் வந்து ரொம்ப தீவிரமான விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுவரை கைது செய்யப்பட்டதை வந்து ஆல்மோஸ்ட் ஒரு பதினாலு பேர்த்துக்கு மேலே வந்து கைது செஞ்சு செஞ்சுருக்காங்க. ஜம்மு அண்டு காஷ்மீரில் மட்டும் இது ஃபஸ்ட் நாளே கைது பண்ணது. அந்த குண்டுவெடிப்பு நிகழ்வு சாயந்தரம் நடக்குதுன்னா அன்றைக்கி காலையிலேருந்து கைது பண்ணது. ஆரிஃப் ஒன்று ரெண்டு மூணு நாள் போட்டிருப்பாருங்க. ஆரிஃப், யாசிர், மக்சூத், இர்ஃபான், ஜமீர், டாக்டர் சஜித். அப்புறம் ஏழு பார்த்தீங்கன்னா ஷர்தாப்பூரில் டாக்டர் ஹதில் ரைதர்னு சொல்லிட்டு, அப்புறம் ஃபரீதாபாத்தில் டாக்டர் முசமில் அகமத், டாக்டர் ஷாஹின் ஷாஹித். அப்புறம் லக்னோவில் பத்துன்னு பார்த்தோன்னா டாக்டர் பிரிசோவ் அன்சாரி. அப்புறம் ஆல்ஃபா யூனிவர்சிட்டியில் நாலு லேப் டெக்னீஷியன், பதினொன்றுலேருந்து பதினாலு லேப் நாலு லேப் டெக்னீஷியனை வந்து தூக்கியிருக்காங்க. அந்த நாலு லேப் டெக்னீஷியனை ஏங்க ஏன் தூக்குனாங்கன்ற நான் உங்களுக்கு வருகின்ற பதிவில் சொல்கிறேன் நான். இது இல்லாமல் இப்போ ரீசெண்டாக நான் வரும்போது மற்றும் ஒரு இரண்டு மருத்துவர்களை வந்து கைது செய்ய தான் சொல்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு ஷாக்கிங் தகவல் என்ன அப்படின்னா, இந்த அம்மா இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த அம்மா தான் ஜெய்ஷி முகமதுக்கு தொடர்புடைய ஷாஹின். இந்த ஷாஹின் அம்மா என்ன பண்ணுறாங்க, நிறைய பெண்களை வந்து தனது ஜெய்ஷி முகமதுக்கு மறைமுகமாக ஆட்களை சேர்த்தன்னு சொன்னாங்க. பட் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இவங்க மூணு கார் வாங்கியிருக்காங்களாம், செகண்ட் ஹேண்டு கார். ஒன்று வந்து ஐ டுவெண்ட்டி க கண்டுபிடிச்சிட்டாங்க, மீதி ரெண்டு கார் எங்கே? அதுதான் மறுபடியும் இன்னைக்கு விசாரணை பண்ணவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஆஹா, எங்கேயோ கோட்டை விட்டும் போல், மீதி ரெண்டு வந்து கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மாவுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ், அப்புறம் வந்து எங்கெங்கே போனாங்க, அப்புறம் ட்ராக் ரெக்கார்டு எல்லாம் எடுத்து கண்டுபிடிச்சி ஒரு வழியாக இப்போ நான் அந்த வீடியோ பதிவு எடுக்கும்போது ஆல்மோஸ்ட் ஒம்பது மணி, ஒரு எட்டு மணிக்கு ப பக்கத்தில் ஒரு வீடியோ வந்தது. ஹரியானாவில் ஒரு ஃபோர்டு ஈகோ கார் ஒன்று கண்டுபிடிச்சிட்டாங்க, அதில் வெடிமருந்து இருந்ததாக சொல்கிறாங்க. அப்போ இன்னொரு கார் கிடைக்கல. அது வந்து ரொம்ப தேடுதல் வேட்டையில் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு தெரிலன்றாங்க, அதை நான் கொடுத்துட்டேன், அது எங்கெங்கே போச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல இருக்காங்க. ஸோ தொடர்ந்து தீவிர விசாரணை வந்து போயிட்டுருக்காங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன புலன் விசாரணை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஒட்டுமொத்தமாக மூவாயிரத்தி இரநூறு கிலோ கன்சைன்மெண்ட்டு எந்த வழியாக வந்திருக்கு அப்படின்னா, பங்களாதேஷ், பங்களாதேஷிலிருந்து நேபாள், நேபாளிலிருந்து இந்தியா வந்திருக்கிறது. இது ரொம்ப ப்ளீஸ் நோட் பண்ணுங்கள். நான் நீங்கள் என்ன நினச்சாலும் சரிங்க, இது வந்து பாகிஸ்தான் பார்டர்லேருந்துலாம் லிங்க் கிடையாதுங்க, பங்களாதேஷ் எல்லை பகுதியில் இருந்தாங்க லிங்க் இருக்குது அப்படின்றத நான் அந்த விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து அதுக்கு முன்னாடி ஒரு வாரமாக நான் கற்று கற்றுன்னு கத்திட்டு இருக்கிறேன் இல்லைங்களா? நீங்களும் தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அந்த தகவல் மட்டும். ஆனால் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி இரநூறு கிலோ கன்சைன்மெண்ட்டு இந்த வெடி மருந்துகள் அம்மோனியம் நைட்ரேட் எங்கிருந்து வந்திருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. பங்களாதேஷ், பங்களாதேஷ்லேருந்து நேபாள், நேபாளிலிருந்து அங்கே வந்திருக்கு, இல்லைன்னா பங்களாதேஷ்லேருந்து கூட நேரடியாக வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி முதற்கட்ட விசாரணை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ ரெண்டு தொள்ளாயிரம் வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டாங்க அம்மோனியம் நைட்ரேட்டு. மீதி முந்நூறு கிலோ எங்கன்னு தேடி தேடின்னு தேடிட்டு இருக்காங்க. இப்போ மீதி முந்நூறு கிலோ கிடைக்கலன்றாங்க. ஒருவேளை மறுபடியும் வந்து பங்களாதேஷனுடைய எல்லை பகுதிக்குள்ளேயே கொண்டு போய் அவங்க பகுதிக்குள்ளேயே கொண்டு போயிட்டாங்களா அப்படின்ற இன்னொரு ஆங்கிள்லேயும் வந்து தேடிட்டு இருக்காங்க. பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியை தான் மிக முக்கியமாக இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா ஒரு ரெண்டு வா ஒரு வாரம்லாம் இல்லை, நவம்பர் அஞ்சாம் தேதி அங்கே வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய காவல்துறை வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு விஷயத்தை வந்து கிராக் டவுன் பண்ணாங்க. அதாவது Kolkata police Bangkok Kolkata route வழியாக நிறைய நிறைய ஸ்மக்லிங் கன்சைன்மெண்ட் எல்லாமே வந்து சர்வசாதாரணமாக வந்துட்டு போகுதுன்றதை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அந்த லிங்கெல்லாம் தூக்குனாங்க. எப்போ ரொம்ப நோட் பண்ணுங்கள், நவம்பர் அஞ்சாம் தேதி இந்த ஒரு லிங்க் கிடைக்குது. இது கண்டுபிடிச்சது வெஸ்ட் பெங்காலுடைய போலீஸ்.
இந்த கன்சைன்மெண்ட் எல்லாமே எங்கே பேங்காங் சாரி பேங்காக்கில், அப்புறம் வந்து கொல்கத்தா கொல்கத்தா வழியாக வருது. இது மிக முக்கியமாக ஹப் எங்கன்னா பங்களாதேஷ் தான் ஹப்பாக யூஸ் பண்ணுறாங்கன்றாங்க. அப்புறம் இன்னொரு குழு கூட கிடைச்சிது. ஆக்சுவலாக இந்த குழு எப்போ கிடைச்சதுன்னா இதே நவம்பர் அஞ்சாம் தேதி. மொத்தம் நான் ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். நவம்பர் அஞ்சாம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன், அந்த பிஸ்னஸ் மேன் வந்து பேங்காக்குக்கு வந்து ஒரு தொள்ளாயிரம் ட்ரிப்புக்கு மேலே போயிருக்கான். தொள்ளாயிரம் ட்ரிப்புமே வந்து ஃபேக் பாஸ்போர்ட்டு தான். ஃபேக் பாஸ்போர்ட் அப்படின்னா ஒரு தடவை கூட உண்மையான பாஸ்போர்ட்டை வந்து பயன்படுத்தியதே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அவனை வந்து இப்போ அஞ்சாம் தேதினா ஏழாம் தேதி வந்து பயங்கரமாக சர்ச் பண்ணுறாங்க. மிஸ்டர் குப்தா அப்படின்றவன், அவன் பேர் வந்து மிஸ்டர் குப்தான்றவன் இதற்கு முழுக்க முழுக்க தொள்ளாயிரம் பாஸ்போர்ட்டு எதுக்குடா நீ எடுத்த, எதுக்குடா இத்தனை பாஸ்போர்ட் அவனை ஆச்சரியப்பட்டு ரொம்ப ஷாக் ஆகி பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லை, எங்களுக்கு வந்து இந்த கரம் மசாலா போன்ற பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை தான் நான் இறக்குமதி பண்ணுறேன். இந்த மாதிரி மசாலா பொருட்களை வந்து நான் அங்கேருந்து இல்லையெல்லாம் இறக்குமதி பண்ணி இங்கே கொஞ்சம் கம்மி விலைக்கு விற்கிறேன்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ அப்பயே என்ன அவங்களுக்கு மேபி குழு கிடைச்சிருக்குன்னா இதுக்கப்புறம் எல்லாம் லிங்க் வரும் பாருங்கள். இந்த மாதிரியான ஸ்மக்லர், அதாவது நினச்சி பாருங்களேன், தொள்ளாயிரம் இல்லீகல் பாஸ்போர்ட்டு சாதாரண ஒரே ஒரு ஆள் ஒரு ஆள் இந்த குப்தான்ற ஆள் மட்டும் போயிட்டு போயிட்டு வந்திருக்கான். இது தெரிஞ்ச தகவல். இதுக்கப்புறம் தான் வரும். இதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான நபர்கள்லாம் வந்து எத்தனை தடவை அங்கே பங்களாதேஷ்லேருந்து போயிட்டு வந்தாங்க, அங்கே போய் தீவிரவாதிகளை சந்திச்சாங்கன்ற தகவல்லாம் சாதாரணமாக வரும். இது ஃபஸ்ட்டு ஷாக்கிங் தகவல். நெருங்கி விட்டோம், பங்களாதேஷினுடைய எல்லையை நெருங்கி விட்டோம். இது வந்து வெஸ்ட் பெங்காலினுடைய எல்லை பகுதி, மிகப்பெரிய அளவுக்கு லிங்க் இருக்கிறது. கண்டிப்பாக அதுக்கான சம்பவம் வந்தே தீரும். இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மறுபடியும் நான் உறுதியாக சொல்கிறேன், இது பாகிஸ்தானோட எல்லை பகுதிக்கு சம்பந்தமே இல்லை. முழுக்க முழுக்க பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியும் இருக்கிறது. அதான் நான் துருக்கியை வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. துருக்கியை எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க, கத்தாரை ஏன் கனெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மனித வெடிகுண்டா மாறினான்ல அவன் பேர் என்ன, அந்த பேர் தான் எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வரதில்லை, ஏன்னா இவங்க பெரிய ஆளுங்களும் கிடையாது இல்லையா. அதனால் டாக்டர் உமர் அப்படின்றவன் இவன் மனித வெடிகுண்டா மாறினதுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பெல்லாம் துருக்கிக்கு வந்து ரெண்டு தடவை போயிருக்கான். துருக்கிக்கு போயிட்டு அங்கே யாரை சந்திச்சிருக்கிறான்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் தான் விசாரணை மேற்கொள்ள போகிறாங்க. ஸோ இங்கே அரசு மருத்துவராக ஒர்க் பண்ணிவிட்டு துருக்கிக்கு போயிருக்கான் அப்படின்னும் போது என்ன போய் பண்ணியிருப்பான், டூரிஸ்ட்டாக போயிருப்பான். அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு அங்கேருந்தே ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் சமீப காலமாக மூன்று நாடுகள் மும்மூர்த்திகளாக மிகப்பெரிய அளவுக்கு வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று துருக்கி, பாகிஸ்தான், அசர்பைசான். இது மூன்றுமே. அசர்பைசானுக்கு என்ன இந்தியா மீது ஒரு கோபம்னா, நம்ம அர்மீனியாவுக்கு பெரிய அளவுக்கான ஆயுதங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு கோபம் அவங்களுக்கு, அதனால் அதை தீர்த்துக்கணும்னு நினைப்பாங்க. அதெல்லாம் பாகிஸ்தானுக்கு நிறைய உதவிகள் எதுவாக இருந்தாலும் ஓடி வந்து பண்ணுவாங்க. துருக்கி சொல்லவே வேண்டாம், அவங்க எப்போவுமே தடுக்கி விழுந்தா அந்த பக்கம் பாகிஸ்தானுக்கு தான் விழுவாங்க. நம்ம கூட யுத்தத்தில் பெரிய அளவுக்கு பாகிஸ்தானுக்கு ஆயுதங்கள் கொடுக்கறதுலேருந்து ஏகப்பட்ட வேலைகள்லாம் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அதனால் இந்த ஒரு நபர், குறிப்பாக டாக்டர் உமர், அவனும் சரி அவனோடு சேர்ந்த இன்னும் ஒரு இரண்டு சகாக்கள் வந்து துருக்கிக்கு போயிட்டு வந்ததாக வந்து சொல்கிறாங்க. இன்னும் ரொம்ப தெளிவாக விசாரணை பண்ணாதான் தெரியும். டாக்டர் முசமில் அப்படின்றவனு வந்து போயிருக்காங்க. இவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு டீம், இந்த அந்த டீம் தான் வந்து அவன் பேர் வந்து நபின்னு சொல்கிறாங்க. அவன் வந்து ஜம்மு காஷ்மீரினுடைய பகுதியில் நேட்டிவாக இருக்கான். அப்புறம் வந்து இமாம் இர்பான் அகமது, இந்த இரண்டு பேர் தான் வந்து ஜெய்ஷி முகமதோட நேரடி லிங்கில் Telegram லிங்க் இந்த மாதிரி ஆளுகளை தொடர்பு கொண்டு துருக்கிக்கு அனுப்பு துருக்கிக்கு அனுப்புறது, கூட்டிகிட்டு வர்றது, இந்த மாதிரியான வேலைகளை செய்கிறாங்க. சரி, துருக்கிக்கு அனுப்புறது மட்டும் இல்லாமல் கத்தார் ஏன் சம்மந்தப்படுறாங்க அப்படின்னா, இவங்களுக்கான ஃபண்ட் ஃப்ளோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலே இல்லீகல் ஃபண்டு மூலியமாக கத்தாரிலிருந்து வேறொரு ஒரு குறுக்கு வழியாக கூட வந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சம்பவம் நம்பர் இரண்டு. சம்பவம் நம்பர் மூன்று என்னன்னா, அங்கே ஸ்ரீநகரில் இர்ஃபான் அகமது வாகேன்னு சொல்லிட்டு, இந்த இர்ஃபான் அகமது வாகே வந்து மெயின் வேலை என்னன்னா பேராமெடிக்கல்னுடைய ஸ்டாஃப். பேராமெடிக்கல்னால் இந்த மாத்திரையெல்லாம் நிறைய கடைகளுக்கெல்லாம் வந்து சேல் பண்ணுவாங்களா. இவன் தான் இந்த குழுவுக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப டெப்த்தாக ஃபாலோ பண்ணியிருக்கான். இந்த மாதிரியான மருத்துவர்கள்கிட்டலாம் போயிட்டு மருந்து கொடுக்குற மாதிரி எல்லாம் பேசி ஆர்கனைஸ் பண்ணி தனது பக்கம் வந்து கொண்டு வந்திருக்கான். இவன் வந்து ஐடியாலஜிக்கெலாம் வந்து ஜெய்ஷி முகமதுக்கு வந்து பெரிய அளவுக்கு லிங்க் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு, அதாவது ஃபரிதாபாத்தில் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் கைது பண்ணவங்க எல்லாமே இவனுக்கு பெருசாக லிங்க் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்த நிகழ்வையும் காவல்துறை என்ன சொல்ல வராங்கன்னா, அது அந்த காருக்குள்ளே இருந்தது வந்து ரொம்ப பவர்ஃபுல் அம்மோனியம் நைட்ரேட், அதுவுமே டிக்கியில் கூட இல்லைன்றாங்க. இந்த புகைப்படங்கள் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, முன்னாடி என்ஜினுக்கு மேலே வச்சுருக்காங்க, அந்த பேனட் வந்து அழுத்த முடியாமல் அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணியிருக்கான் போட்டு பேப்பரில் போட்டு. அதுக்கான புகைப்படங்கள் கூட பெருசாக தெரியுது. அந்த அமோனியம் நைட்ரேட் நல்லா பவர்ஃபுல்லான எக்ஸ்ப்ளோசிவ் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த இவங்க கண்டுபிடிச்சதுக்கும் இதுக்கும் பார்த்தோம் அப்படின்னா பெரிய டிஃப்ரெண்ட் இருக்குன்றாங்க. இதை டீசலில் கலந்து அதை நம்ம ரொம்ப டெப்த்தாக சொல்ல வேண்டாம், எப்படி வெடிக்க வச்சாங்கன்னா நம்ம ரொம்ப டெப்த்தாக சொன்னோம்னா அப்புறம் அது வேறு மாதிரி போயிடும். அதனால் நம்ம அப்படி லைட்டாக முடிச்சிக்கலாம். அந்த மாதிரி பவர்ஃபுல் எக்ஸ்ப்ளோசிவ் வைத்து அவன் ட்ரை பண்ணி என்ஜின் ஹீட்டு வேறு கரெக்டாக அவனே இது பண்ணி பிளாஸ்ட் ஆகிருக்கான்ட்டு ஒரு கூடுதல் தகவலாக வந்து சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு விசாரணையில் அடுத்தடுத்த தகவல்கள், அடுத்தடுத்த கைதுகள் விரிந்து கொண்டே இருக்கிறது. உள்துறை அமைச்சகம் வந்து சின்ன ஆளை கூட விடக்கூடாது, எல்லா லிங்கையும் வந்து தூக்குங்கன்றாங்க. ஆக்சுவலாக இன்னொரு லிங்கை கூட சொல்கிறாங்க. ஃபரிதாபாத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆல்ஃபா யூனிவர்சிட்டி, ஆல்ஃபா யூனிவர்சிட்டி இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் ஆகிடுச்சு. ஃபரிதாபாத்தில் இருக்கிற யூனிவர்சிட்டி. இதில் டாக்டர் நிசார் ஹல் ஹசன், டாக்டர் நிசார் ஹல் ஹசன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் under the article three one one two C section படி நேஷ்னல் செக்யூரிட்டிக்கு த்ரெட்டாக இருக்குது. ஏன்னா இவர் தொடர்ந்து இந்தியா இறையாண்மைக்கு எதிராக பேசுகிறாரு, இந்திய இரண இறையாண்மைக்கு எதிராக நடந்துக்கிறார், தீவிரவாதிகளோட ஒரு சில தொடர்பு இருக்குன்ற அடிப்படையிலையா, பட் இந்த மாதிரி ஆட்கள் வந்து அரசாங்க வேலைக்கு தகுதி இல்லாத நபர்னு சொல்லிட்டு இவனை வந்து நீக்கிறாங்க. யாருடைய உத்தரவின் பேரில்? கவர்னருடைய தனிப்பட்ட உத்தரவின் அடிப்படையில் நீக்கியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி இருந்தே இந்த ஆல்ஃபா யூனிவர்சிட்டி வந்து ரொம்ப ஃபெமிலியராக இருந்திருக்கு. இன்னொரு விஷயம் கூட, ஆல்ஃபா யூனிவர்சிட்டி வந்து இன்றைக்கி பெரிய ஒரு லெட்டர் பேடே வெளியிட்டு இந்த மாதிரியான விரும்பத்தகாத நிகழ்வுகள் ஒருபொழுதும் எங்கள் யூனிவர்சிட்டிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொடுக்கிறது, இந்த மாதிரியான விரும்பத்தகாத நிகழ்வுகள் எங்கள் தேசப்பற்றை சோதிக்கிறது, எங்களுக்கு நாங்கன்னா ஒன்று தேசம்னா நாங்கள் பிரித்து பார்த்ததே கிடையாது, இந்த மாதிரியான தனிநபர்களின் செயல்களுக்காக ஒட்டுமொத்த யூனிவர்சிட்டியை வருத்தப்படுகிறது என்றும் நாங்கள் இந்தியாவுக்கு துணை நிற்போம், வாழ்க வளமுடன் மாதிரிலாம் பயங்கரமான ஒரு கடிதம் ரெண்டு பக்கம் எழுதி வச்சுருக்காங்க, படிக்க முடியாத அளவுக்கு பக்கம் பக்கமாக எழுதியிருக்காங்க. சரி, நீங்கள் இந்த அளவுக்கு பக்கம் பக்கமாக எழுதுறீங்கல்ல ஆல்ஃபா யூனிவர்சிட்டி, உங்ககிட்ட என்ன கேள்வி அப்படின்னா, இந்த ஐ டுவெண்ட்டி கார் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் ஆல்ஃபா யூனிவர்சிட்டிக்குள்ளே தான் இருந்திருக்கு. வெடிமருந்துகள் ஃபுல்லாக அங்கே டம்ப் பண்ணி நவம்பர் பத்தாம் தேதி ஆல்ஃபா யூனிவர்சிட்டி கேட்டில் கிளம்புன கார் தான் இங்கே வந்து நேராக வந்து வெடித்திருக்கு. இதுக்கு என்ன சொல்ல போகிறாங்க? அந்த லேபில் வேலை செஞ்ச நாலு பேர் இருக்காங்கல்ல, நான் சொன்னல அந்த லேபில் நாலு பேர் வந்து தூக்குனாங்கன்ட்டு, அந்த லேபில் நாலு பேர் வேலை செஞ்சதுக்கும் டாக்டர் உமருக்கும் சரி, இந்த முசமில் இருக்கான்ல, இந்த மூணு பேர்த்துக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்ற அடிப்படையில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய டீன்லாம் என்ன சொல்கிறாங்க, ஆல்ஃபா யூனிவர்சிட்டியுடைய டீன் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, டாக்டர் முசமிலா இருக்கட்டும், டாக்டர் அடிலா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே ரொம்ப கனிவாக நடந்துப்பாங்க. அப்படியே ஒரு சின்ன எறும்புக்கு துரோகம் ஏதாவது மெரிக்க, ஐயோ பார்த்துங்க எறும்பு மெரிச்சிட போறீங்க அப்படிதான் நடந்துப்பாங்களாம். ரொம்ப கனிவாக நடந்துப்பாங்க, ரொம்ப சாஃப்ட் பர்சனாக இருப்பாங்களாம், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்களாம். இவர்களா இப்படி அப்படின்ற அளவுக்கு வந்து நடந்துக்கிட்டாங்க. எங்க நார்மலாகவே இந்த யூனிவர்சிட்டியில் எல்லாருமே அப்படிதான்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் போய் பேட்டி எடுத்தீங்கன்னா வேறு என்ன கேட்பாங்க? இல்லை ஒரு தீவிரவாதியாக இருக்கிறவன் முன்ன வந்து அப்படியே விகாரசம் ஆ அப்படின்னு இருப்பான். எல்லாருமே ஒரு கட்டத்தில் சைலண்டாக இருப்பான், திடீர்னு வெடிச்செறிவான். காரணம் என்னன்னா, அப்படி சைலண்டாக இருந்தால் தான் மக்களை நம்ப வைக்கிறதுக்காக. நீங்கள் எல்லா தீவிரவாதியும் எடுத்தால் அப்படி தானே. அதாவது இந்த சின்ன சின்ன செயலில் இந்த கஞ்சா குடிக்கைகள் இந்த மாதிரி நபர்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவன் பெருசாக போக மாட்டான். சும்மா அந்த அந்த ஏரியாவில் அந்த கத்தியை வச்சுக்கிட்டு மிரட்டிட்டு அப்படியே பண்ணிட்டு லோக்கலில் தெரிவான். இது இந்த மாதிரி ஆளுகள் தான் தீவிரவாதிகளாக வருவாங்கன்னு நினச்சி பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. மறுபடியும் மறுபடியும் இந்த பேட்டி எடுக்கிறவங்க எல்லாம் போயிட்டு அவங்கக்கிட்டே வந்து பயங்கரமாக அந்தந்த குறிப்பிட்ட ஃபேமிலிக்கிட்டே போயிட்டு இல்லை என்ன சொல்ல வராங்க, அப்பாவிகளை கைது செய்கிறாங்க.
எப்போவுமே இந்தியா முன்னேற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த ஒரு மனிதனை பிடித்து தீவிரவாதி என்று கூறுகிறார்களா அப்படின்ற அடிப்படையில் கைது பண்ணுறாங்களா, அந்த இப்போ அந்த அந்த போக்கஸுக்கு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இன்னும் விசாரணையை மேற்கொண்டு வரும். ஆனால் ஒன்று பாருங்கள், இப்போல்லாம் வந்து இம்மீடியட் எஃபெக்ட் தான். என்னங்க இம்மீடியட் எஃபெக்ட்டு? இந்தியாவில் குண்டுவெடிப்பு நிகழ்வு நடந்த அடுத்த இர ஒரு ஏழு மணி நேரம் கூட இல்லை, பாகிஸ்தானில் ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்வு, பன்னெண்டு பேர், நம்ம வந்து பத்து பேர் இறந்து போயிருக்கோம். பட் அங்கே வந்து பன்னெண்டு பேர் பக்கம் இறந்து போனாங்க. அது இல்லாமல் அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள். சரி, ஓகே. துருக்கி துருக்கி வந்து சேம் மாடல். காலைல ரவிக்குமார் ஆர்கே சேனலில் நான் ஒரு மணிக்கு பக்கம் வெளியிட்டிருந்தேன். அதில் உங்ககிட்ட சொன்னேன், அவங்களுடைய C one thirty cargo plane ஆயுதங்கள் ப்ளஸ் முக்கியமான ரொம்ப லெப்டினன்ட் ஜெனரல் பதவியில் இருக்கக்கூடிய இருபது இராணுவ வீரர்கள், மிலிட்ரி பர்சனல் எல்லாமே ரொம்ப உய ஹையர் அஃபீஷியல் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க. அந்த புகைப்படத்தெல்லாம் காட்டுறேன் பாருங்கள் அடுத்தடுத்து. ரொம்ப ரொம்ப முக்கியமான பர்சன்ஸ் இவங்க எல்லாமே வந்து. இவங்க இறந்ததுக்கு வந்து அசர்பைசானுடைய ஆலியோ அவர்களும் நேட்டோனுடைய செக்ரட்டரி ஜெனரல் மார்க் ரூட்டே அவர்களும் வந்து ஒட்டுமொத்தமாக தனது கண்ணீர் அஞ்சலியை வந்து செலுத்தியிருக்கிறாங்க. வெடித்த பகுதிகளும் வரைபடத்தில் வந்து கரெக்டாக வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. பாருங்களேன் எவ்வளோ சீக்கிரம் வினை விதைப்பவன் வினை விதைப்பான், எண்ணம் போல தான் வாழ்வு. அது யாராக இருந்தாலும் சரி. சமீப காலமாக துருக்கி வந்து இந்த லிஸ்ட்டில் மாட்டி இருக்கிறது. கத்தாரும் வந்து லைட்டாக அடிபடுகிறது. ஆனால் துருக்கி மாட்டுது, பங்களாதேஷ் மாட்டது அப்படின்னு நம்மளுக்கு தெரிந்த விஷயம்தான். ஏன்னா யூனுஸ் அரசாங்கம் பின்புலமாக இருந்து எந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறோம். தனது கழுகு பார்வை மூலிமா தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். எல்லை பகுதியை இன்னும் அதிநுட்பமாக அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள் மறுவைத்த நபர்கள் வந்து கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டே இருக்கிறாங்கன்றது கூடுதல் தகவல். இது துருக்கிக்கான ஒரு விளைவாடு இமீடியட் எஃபெக்ட்டுங்க. உடனே நானே ரொம்ப ஷாக்காக பார்த்து என்னப்பா நடக்குது. அதற்காக நம்ம வந்து வேற யாரையும் மற்ற எதுவுமே நம்ம சம்மந்தப்படுத்த வேண்டாம், நம்ம எதற்கு தொடர்புபடுத்தி மற்ற எதுவும் பேச வேண்டாம். ஆனால் இருபது ரொம்ப முக்கியமான இராணுவ அமைச்சர்கள், இராணுவ லெப்டினன்ட் ஜெனரல் பொறுப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கிய நபர்கள் இறந்து போயிருக்காங்கன்றதுல மன ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாங்க துருக்கி. துருக்கி வந்து விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. எப்படி இது நிகழ்ந்தது, ஏன் நிகழ்ந்தது, ஒருவேளை மொசாத்தா இருக்குமா, ஒருவேளை வேற ஏதாவது இருக்குமா, பல ஆங்கிள் அப்படி இந்த பக்கம் புரண்டு படுக்கிறாங்க, அந்த பக்கம் புரண்டு படுக்கிறாங்க. இனியோ ரொம்ப நல்ல செய்தி வந்தால் செய்தான்ற மாதிரி நினச்சி எப்போ துருக்கி வந்து இன்வால்வ் ஆச்சோ அப்பயே நம்ம நினைத்து கொள்ள வேண்டியதான். அந்தர்பெல்ட்டி ஆறுமுகத்துக்கு இன்னும் நிறைய இருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு யாரு துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்களை தான் சொல்கிறேன். அடுத்து பாகிஸ்தான். பாகிஸ்தான் வந்து வழக்கமாக இன்னைக்கு செல்ஃபி பாய்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு வீடியோ பதிவு எல்லை பகுதியில் குறிப்பாக ஐஎஸ்ஐ யாருங்க, பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ வந்து ஐஏ ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளோடு இணைந்து இன்ஃபில்ட்ரேட் ஆகிட்டு கரெக்டாக உள்ளே வரும்போது எல்லை பகுதியில் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அவங்கள உட்கார வச்சுருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவு செல்ஃபி பாய்ஸுக்கு அணுகுண்டு பாய்ஸ் அணுகுண்டு பாய்ஸுக்கு ரொம்ப டஃப் கொடுத்துட்ருக்காங்க அங்கே. சரி ரைட்டு, இது இரண்டாவது சம்பவம். மூன்றாவது என்ன, ஆப்கானிஸ்தானுடைய transport minister and deputy prime minister இரண்டு பேருமே இணைந்து என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இனி பாகிஸ்தானுடன் ஏற்றுமதி இறக்குமதி அனைத்து வணிக ஒப்பந்தங்களும் வந்து நிறுத்தப்படுகிறது. எங்களுக்கான உறவுகள் வந்து போதிய அளவுக்கு சரியாக இல்லாத காரணத்தினால், எங்களோட பேச்சுவார்த்தையை தொடர்ந்து தோல்வி நடக்கிற காரணத்தினால் நாங்கள் இதோடு நிறுத்தி கொள்கிறோம், முடித்து விடுகிறோம், இனி நாங்கள் பார்த்துக்கிறோன்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே குட், கரெக்டாக தான் போயிட்டுருக்கு அப்படின்னு நினச்சேன் நான். இந்த ஒரு நிகழ்வுக்கு இதுவரை வெளிப்படையாக பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள், இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து தீவிரவாதத்தை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து இந்த பயங்கரவாத நகர பயங்கரவாதத்தையும் சரி எல்லாத்தையும் வேரோடு அறுக்க வேண்டிய ஒரு சமயம்ன்ற மாதிரி ஒரு டெப்த்தான ஒரு அறிக்கை வந்து விட்டுருந்தாங்க. அப்புறம் ரஷ்யாவும் ஒரு சில அறிக்கைகளை விட்டுருக்காங்க. நிச்சயம் நாங்கள் இந்தியாவோட பயணிக்க தயாராக இருக்குன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இன்னும் அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் எனக்கு அதுக்கு வந்து எட்டவில்லை. ஒருவேளை எனக்கு தெரியாமல் சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரியல. அதாவது ஆழ்ந்த இரங்கல்களும் மற்ற கண்டனங்களும் தெரியாமல் சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரியல, பார்க்கலாம் நம்ம. இப்போ அங்கேருந்து நம்ம நேராக குறிப்பாக இஸ்ரேலை பற்றி சொன்னதுனால நம்ம அமெரிக்காவோட செய்தியும் இஸ்ரேலோட செய்தியும் பார்த்துடலாம். ட்ரம்ப் அவர்கள் ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாரு. ஒரு பக்க கடிதம் அப்படின்னு, கடிதம்னு சொல்ல முடியாது, அவங்களுடைய ஒரு சில முக்கிய நபர்களோட ஒப்புதலும் இருக்கிறது. இது மாதிரி நீங்கள் நெதன்யாகு அவர்களை மன்னிச்சிடுங்களேன், ஏன் நீங்கள் அவருக்கு தொடர்ந்து தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? எந்த கேஸ் அப்படின்னா, அவர் மீது வந்து ஒரு லஞ்ச வழக்கு ஒன்று இருக்குங்க. அவர் வந்து முத முதல்ல மினிஸ்டராக இருக்கும்போது லஞ்சம் வாங்கியிருக்கிறான்ற ஒரு வழக்கு. அவருக்கு பாவம் இறுதி தீர்ப்பு நெருங்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு தடவையும் உடம்பு சரியில்லை, வகுத்து வலி, நெஞ்சு வலி, தலைவலி, அப்புறம் வந்து போர் வருகிறது, அது வருகிறதுன்னு பல வாய்தா வாங்கிட்டார். இந்த கேஸு பதினஞ்சு வருஷமாக மேலே இருபது வருஷமாக நடக்குது. மனுஷன் இறுதி கட்டத்தை நினைக்கிட்டாங்க. கோர்ட்டு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்க, மற்ற எந்த வகுத்து வழியாக இருந்தால் கூட வந்து நேரில் வந்து அந்த வகுத்து வழியை நாங்கள் நேரில் பார்த்துக்கிறோம், ஆனால் நீங்கள் வந்தே தீரணுன்ற மாதிரி இறுதியாக சொல்லிட்டாங்க. ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் இஸ்ரேலினுடைய நீசன் பாராளுமன்றத்தில் வந்து பேசும்போது எதிர்கட்சிகளையும் பார்த்து ஆளுகின்ற பிரசிடென்ட் அதிபரையும் பார்த்து ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாரு. உங்களுடைய சிறப்பு அதிகாரத்தை வைத்து இந்த ஒரு கேஸை மட்டும் அவருக்கு மன்னிச்சு விட்டுடுங்க, ஏன்னா இஸ்ரேல் இன்னும் நெடுந்தூரம் பயணிக்க வேண்டியது இருக்கிறது. வார் பேபி, அவர் வார் பேபி, அவர் இல்லைன்னா இன்னைக்கு இஸ்ரேல் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது. என்ன அடி பார்த்தீங்களா, ஈரானுங்க அடி பார்த்தீங்களான்ற மாதிரி பயங்கரமாக புகழ்ந்து விட்டுடுங்கன்னு சொன்னார். இப்போ என்ன கடிதம் எழுதியிருக்கிறாருன்னா, குறிப்பாக பிரசிடென்ட்டுக்கும் சரி எதிர்கட்சிகளுக்கும், ஏன் நீங்கள் வந்து இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் மன்னிச்சு விட்டுருங்களேன், எனக்காக வந்து விட்டுருங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. எதிர்கட்சிகள் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, கிட்டத்தட்ட அமெரிக்கா வந்து நம்மளுடைய வீட்டு ஜன்னல் உள்ள வரைக்கும் நுழைந்து அவர்கள் நினைப்பதை மட்டுமே நடத்த நினைக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் வைத்திருக்காங்க. சரி, அவருக்கு இன்னொரு நான் கூடுதல் தகவல் சொல்கிறேன். இன்று வந்து ப்ளூம்பர்க் பத்திரிகை ப்ளஸ் ராய்டர்ஸ் ரெண்டு பேர் என்ன ஒரு பெரிய செய்தி வெளியிட்டிருக்காங்கன்னா, அமெரிக்கா முதல் முறையாக இஸ்ரேலுக்குள்ளார, குறிப்பாக காசா பக்கத்தில் மிகப்பெரிய ஒரு பேஸ் அமைக்கிறாங்க. இந்த பேஸ் பத்தாயிரம் சோல்ஜர்ஸை வந்து நிலைநிறுத்த போகிறாங்களாம். அப்படி நிறுத்தினாங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம். அதாவது கத்தார் குவைத்தை விட மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஸு. இது வந்து அடுத்த ரெண்டு மூணு வருஷத்தில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நெகோ டெசர்ட்னு சொல்லிட்டு அந்த நெகோ டெசர்ட்டில் தான் உருவாக்க போகிறாங்க. சேம் டமாஸ்கஸ் சிரியாவிலையும் உருவாக்க போகிறாங்க, இங்கேயும் உருவாக்க போகிறாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கண்டிப்பாக லெபனானுடைய டார்கெட் அந்த பக்கம் வைத்து இந்த மிடில் ஈஸ்டில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறாங்க. இங்கேயும் சரி சிரியாவுக்குள்ளாரையும் அமெரிக்கா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காடுறாங்க இஸ்ரேலுக்கான பக்க பலமாக. அப்போ என்ன சொல்ல வராங்க அமெரிக்கானா, இது எல்லாமே இஸ்ரேலினுடைய எதிர்கால நன்மைக்காக தான், நெதன்யாகு அவர்களுக்கான பொது மன்னிப்பு கொஞ்சம் கொடுத்துருங்க ஆ அப்படின்னு கேட்குறாரு. அது அவங்க எப்படி முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அப்போ தான் என் தலைவன் என்ட்ரி ஆகிறாரு. எப்போவுமே ஒரு உலகத்தில் ஒரு அநீதி என்றால் உடனடியாக ஓடி வந்த யாராக இருந்தாலும், ட்ரம்ப்பாக இருந்தாலும் தலையை முடி பிடிச்சி கேட்பார். பாட்டியும் பேரன்னா சும்மா கிடையாது, ரொம்ப டென்ஷனான ஆளுங்க. யார் சொல்கிறேன் நான்? மேக்ரன் அவர்களை சொல்கிறேன் நான். மேக்ரன் அவர்களும், அதாவது அமெரிக்கா இல்லீகலாக கரீபியன் கடலில் போய் உக்காந்துட்டு வர போகிற படகெல்லாம் வந்து தாக்கல் நடத்திட்டு இருக்கிறாங்க. இது வந்து இன்டர்நேஷ்னல் லாவை வந்து மீறி இருக்கிறாங்க. யாராக இருந்தாலும் சரி, சட்டத்திற்கு மீறுபவர்கள் நான் வந்து நேரடியாக கேட்பது ஒன்றே ஒன்று தான், உங்களுக்கன்னா ஒரு சட்டம், எங்களுக்கன்னா ஒரு சட்டமா? இது முழுக்க முழுக்க தவறு, நிறுத்துங்கள் இதோடு அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப டென்ஷனாக பேசியிருக்கிறார். நான் நான் நினைச்சேன், நான் வா தலைவா வா தலைவா, இன்னும் கொஞ்சம் ஏறி வா ஏறி வா, நீ தான் சரியான ஆள். முதல் முறையாக ஒரு நபர் வந்து அமெரிக்கா எதிர்த்து ஒரு கேள்வி கேட்கிறார், வா தலைவா நீ சரியான ஆள் தான், பாட்டிக்கிட்ட சரியான ட்ரைனிங் எடுத்திருக்க அப்படின்னு நினைச்சேன் நான். பட் அதே பிரான்ஸ் என்ன ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்கன்னா, நைஜர் நைஜர்ல இருந்து பிரான்ஸ் பெரிய அளவுக்கு யுரேனியம் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்போ யுரேனியம் என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ ரெண்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்பு தான் அங்கே இராணுவ புரட்சி ஏற்பட்டது. அதுக்கப்புறம் பிரான்ஸுடைய படைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றிட்டாங்க. நைஜர், மாலி இரண்டுமே சொல்கிறேன் நான். அது குறிப்பாக மாலியில் இருந்தோம். இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க கிட்ட ரஷ்யா கிட்ட ஒப்பந்தம் போட்டாங்க. அதாவது ஒரு ஆயிரம் மெட்ரிக் டன் அளவுக்கான யுரேனியம் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இப்போ பிரான்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, உங்ககிட்ட என்ன இல்லாமையா இருக்குது? யார்? ரஷ்யா கிட்ட உங்ககிட்ட எல்லாமே இருக்குது, இருந்தும் நீங்கள் ஏன் ஒப்பந்தம் போடுறீங்க? அப்போ உலகம் முழுவதும் ஒரு பற்றாக்குறை ஏற்படுத்துவதற்காக நீ பண்ணுறீங்களா? இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அங்கேயும் ஒரு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். ஸோ தலைவர் எல்லா இடத்துலையும் பிம்பமாக இருக்கிறார் அப்படின்றத பார்க்கலாம் நம்ம. இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, புடின் அவர்கள் வந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி இந்தியாவுக்கு வருகிறார், கிட்டத்தட்ட உறுதி செஞ்சிட்டாங்க. ஆனால் இப்போ தான் ஓடி வந்து ப்ளூம்பர்க் போன்ற பத்திரிகைகள்லாம் வந்து டிசம்பரில் பெரிய அளவுக்கு ரஷ்யா கிட்ட கிட்ட வாங்குற ஆயிலை வந்து ஒட்டுமொத்தமாக நிறுத்திட்டாங்க. சவுதி அரேபியா, ஈராக், குவைத் இந்த மூன்று நாடுகள்கிட்ட ஆர்டர் குவித்து கொண்டிருக்கிறது, குவிந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்கா பாராட்டு தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. அதனால இனி அமெரிக்கா அமெரிக்கா இந்தியா வந்து குட் ட்ரேட் டீலை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்னா சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்க்கலாம் ஐந்தாம் தேதி என்ன விதமான அக்ரிமெண்ட் அக்ரிமெண்ட் வரப்போகுது, என்ன விதமான எதிர்ப்புகள் தெரிவிக்க போகிறாங்கன்னு தெரியல. செர்பியானுடைய பிரசிடென்ட் வௌசிக் அவர்கள் ரொம்ப மனக்கவலையில் இருக்கிறார். அவங்க ஒய்ஃப் வந்து கூப்பிட்டு ஏங்க இவ்வளோ சோகமாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லைம்மா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, நடக்கிற நிகழ்வுலாம் பார்த்தா நேட்டோ நாடுகளுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் வர மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்துருச்சு, அது வேறு வழியே இல்லை, யாராலையும் தடுக்க முடியாதுன்னு ரொம்ப ஃபீலிங் ஆகிறாராம். சரி ஓகே, அவருக்கு ஃபீலிங்கு ஏன்னா இங்கே பாருங்கள், இந்த வரைபடத்தில் நேட்டோ நாடுகள் குறிப்பாக யூஎஸ்னுடைய ஏர்ஃபோர்ஸ்லாம் இணைந்து சமீப காலமாக ரஷ்யானுடைய எல்லை பகுதியில் மிகப்பெரிய அளவுக்கான உளவு வேலையை பார்த்துட்டு இருக்காங்கன்ற கூடுதல் தகவல். சைடில் ஒருத்தர் நல்ல பேர் வாங்கிட்டாரு, ஜெலன்ஸ்கி. குறிப்பாக இரண்டு மினிஸ்டர், ஜஸ்டிஸ் மினிஸ்டரும் அப்புறம் வந்து எனர்ஜி மினிஸ்டர், இதுக்கப்புறம் அவங்க அந்த பொசிஷனில் இருக்க முடியாது, அவங்கள நான் நீக்கிறேன்றார். முழுமையாக பதவியிலிருந்து நீக்கிறேன். எப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை அவர்கள் மீது வழக்கு பதிந்து விசாரணை செய்து அதற்கான உத்தரவுகளை பிறப்பித்தார்களோ, லஞ்சம் வாங்குபவர்கள் எனது அமைச்சரவையில் இருக்கக்கூடாது, வெளியேறுங்கள் அப்படின்றார். அப்போ இவருக்கு அவங்களுக்கு தொடர்பே இல்லை. இப்போ இவர் வந்து இப்போ நல்லவர் ஆயிட்டார், புனிதர் ஆயிட்டார், அவங்கள வந்து நீக்கிட்டாங்கன்றது கூடுதல் தகவல். இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஈராக்கில் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து நடக்குது. அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் பார்க்கும்போது இந்த வீடியோ பதிவு பார்த்தேன் நான். பாருங்கள், நம்மளாம் துப்பாக்கிக்கு தான் சுருளுக்காப்பை வெடிக்கிறது கூட வீட்டில் திட்டுறாங்க. ஏ காதில் சத்தம் வந்து என்ன, எங்கே போய் வெளியே போய் எங்கன்னா தள்ளி போய் வெடிங்கன்றாங்க. ஆனால் பாருங்கள், துப்பாக்கி வச்சுட்டு என்ன வெடி வெடிக்கிறாங்க. அப்போ தான் நினச்சேன் நான், பாய் சாதாரண ஆளுங்களாம் கிடையாது இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் சுமோவில் துப்பாக்கின்னு சுற்றின்னு சுற்றுற ஆளுங்க அவங்கெல்லாம். ம் பாலிவுட் படத்தையும் நம்ம கோலிவுட் படத்தையும் மிஞ்சிற நபர்கள் நான் நினச்சிக்கிட்டேன் நான். ஓடி விளையாடு, கம்பெடுத்து விளையாடு, கல்லில் கூட விளையாடு, நெருப்பில் கூட விளையாடு, துப்பாக்கியில் என்ன விளையாட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு கடைசியில் தைவானுடைய பாதிப்புகளை பாருங்கள். தைவானுடைய சூப்பர் டைமோன் டைஃபூன் வந்து மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கிறது. திரும்பிய திசையெல்லாம் வந்து வெள்ளக்காடாக மாறி இருக்கிறது. India Sri Lanka M I Mitra Shakti twenty twenty ஃபைவ்னு சொல்லிட்டு ஜாயின்ட் ட்ரேட் எக்ஸசைஸ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்தியாவில் கர்நாடகாவில் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நம்ம நேரம் காரணமாக நம்ம மீதி பதிவு நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.